நடைபெறக்கூடிய முப்பேர் விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பிரியாமொழி அவர்கள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே சி வி கணேசன் அவர்களியன் அவர்களடி நாசர் அவர்களே பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் வரந்தாமன் அவர்கள முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள ஆசிரியர் தேர்வாரியத்தினுடைய தலைவர் திருமதி ஜெயந்தி ஐஏஎஸ் அவர்கள ஒருங்கிணைந்த கல்வி இயக்குனர் திருமதி ஆர்த்தி ஐஏஎஸ் அவர்கள கல்வித்துறையினுடைய இயக்குநர்கள் திரு கண்ணப்பன் அவர்களே திரு நரேஷ் அவர்கள வருகை புரிந்திருக்கக்கூடிய என் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை என் கண்ணின் மணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சாரண சாரணி மாணவ செல்வங்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நாம் வாழும் சமூகத்தை கட்டமைக்கும் நம் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அவர்கள் பயணிக்கும் திசையை தீர்மானிக்கும் ஆசிரியர் பணிக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து பேரையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா தமிழ்நாட்டு பெற்றோர்களின் சார்பா வாழ்த்தி வருக வருக என வரவேற்கிறேன் ஆசிரிய பெருமக்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி தொடக்க விழா இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி நாற்பத்தி மூணு புதிய கட்டடங்கள் மற்றும் பாரத சாரணசாரணையர் தலைமை அலுவலகத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாயில புதுசா கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது பள்ளி கட்டடங்கள் தரப்புன்னு முப்பது விழான்னு இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் சூட்டி ஐம்பது விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எப்பவும் மாணவர்களுக்குத்தான் ஆசிரியர்கள் பாடம் எடுப்பாங்க ஆனா வரவேற்புரை மூலமா ஆசிரியர்களுக்கே பாடம் எடுத்திருக்கிறார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் என்பதால சில ஆலோசனைகளை உங்ககிட்ட சொல்லுகிறேன் ஆசிரியர் என்பவர் பாட புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறவர் இல்ல தன்னுடைய கல்வியையும் அனுபவத்தையும் சேர்த்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து எதிர்காலத்தை நல்லொழுக்கம் மிக்க நாளைய சமுதாயத்தை உருவாக்குறவங்க ஒவ்வொரு முறை நீங்க வகுப்பறைக்குள்ள நுழையும் போதும் நினைவில் கொள்ள வேண்டியது உங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கிறவங்க பாடம் கத்துக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல எதிர்கால டாக்டர்கள் இன்ஜினியர்கள் சயின்டிஸ்ட் நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற அரசியல் தலைவர்கள் உணரணும் நாட்டின் எதிர்கால தூண்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க போறோம் என்ற பொறுப்புணர்வு தான் உங்ககிட்ட மேலோங்கி இருக்கணும் இத்தனை ஆண்டு காலமா நீங்க மாணவர்களாக இருந்து கல்வியை கற்று சமூகத்தை உள்வாங்கி பெற்றிருக்கக்கூடிய அனுபவத்தை அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு கடத்தி அந்த சமூகத்துக்கே ஒளியேற்றி வைக்க போறீங்க இன்றைக்கு நாம் இருக்கிற காலகட்டத்துல பாடம் எடுக்கிறது உங்களுக்கு எளிதாகிடும்னு நான் நம்புறேன் ஏன்னா நீங்க படிச்ச காலத்துல ஏன் நாங்க படிச்ச காலத்துல எல்லாம் பரந்துபட்ட வாசிப்புக்கான தேடலுக்கு ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருந்துச்சு ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை அறிவியல் வரலாறு கணிதம் தொடங்கி எந்த பாடமாக இருந்தாலும் அதோட ஆழத்தை ரொம்ப எளிதா கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிடுச்சு ஆனா இதுல ஒரு விஷயத்துல நாம் தெளிவா இருக்கணும் இது எல்லாமே தகவல் தான் இந்த தகவல்களை மாணவர்களுடைய அறிவாற்றலுக்கு கொண்டு போய் அவனுடைய சிந்தனையை தூண்டி அவனுடைய அறிவை மேம்படுத்த வேண்டிய பெரும்பணி தான் இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு அறிவார்ந்த தகவல்கள் கொட்டி கிடக்கவோ அதற்கு கொஞ்சமும் குறைச்ச இல்லாமல் தேவையற்ற குப்பைகள் இருக்கு அதுக்காக நாம் தொழில்நுட்ப வளர்ச்சியை குறை சொல்ல முடியாது நாம நம்ம குழந்தைகளுக்கு நம்ம மாணவர்களுக்கு சரியானத அடையாளம் காட்டணும் எதுக்கு எடுத்தாலும் டெக்னாலஜியை மட்டுமே நம்பி இருக்கிற தலைமுறையா நம்ம மாணவர்கள் மாறிவிடக்கூடாது எதுவாக இருந்தாலும் கூக கிட்ட கேட்டுக்கலாம் ஏஐ கிட்ட கேட்டுக்கலாம் என்ற மெத்தனம் வந்து விடக்கூடாது தொழில்நுட்பத்துக்கும் மனித சிந்தனைக்குமான வேறுபாட்டை உணர்த்தணும் அறத்தின் வலிமையும் நேர்மையின் தேவையும் மாணவர்களுக்கு நீங்க தான் கத்துக் கொடுக்கணும் மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை கடந்து இலக்கியங்களை பொது அறிவு தகவல்களை சமூக ஒழுக்கத்தை சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை காலநிலை மாற்றம் குறித்த தெளிவை மாற்று எரிசக்திகளின் தேவையை அதை பற்றியெல்லாம் நீங்க உரையாடி புரிய வைக்கணும் என்னடா நம்ம டீச்சர் போர் அடிக்கிறாங்கன்னு கூடாது மாணவர்கள் கிட்ட நீங்க ஒரு ஃப்ரெண்டா பழகணும் யூடியூப்ல சில ஆசிரியர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங் ப்ராப்ளம் சால்விங் பற்றி எல்லாம் கிரியேட்டிவா சொல்லித்தர பல வீடியோக்கள் வருது அந்த மாதிரி நீங்களும் புது புது முயற்சிகளை எடுக்கலாம் உங்களுடைய முயற்சி ஒரு மாணவ மாணவருடைய வாழ்க்கைய மாற்றி அமைக்கலாம் அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க வெளிக்கோன முயற்சிக்கணும் ஏற்ற பெற செய்யலாம் இதுக்கெல்லாம் காரணம் எங்க சயின்ஸ் சார் மேக்ஸ் டீச்சர் பி டி சார் அவங்க சொல்றதுதான் உங்களுக்கான பெரிய அவார்டு இன்னைக்கு நீங்க விதைக்க போற நல்ல விதைதான் நாளைக்கு நம்ம சமூகத்துல முளைக்க போகுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு அறிவாற்றல் முக்கியமோ அதே அளவுக்கு உடல்நலமும் மனநலமும் முக்கியம் மாணவர்களை ரொம்ப பிரஷர் பண்ண கூடாது நாம அன்பா பக்குவமா சொன்னா பசங்க நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க சில குழந்தைகள் யார்கிட்டயும் பேசாம அமைதியா இருப்பாங்க சிலர் இலகம் பேசுவாங்க சிலர் படிச்ச குடும்பங்கள் குடும்பங்கள் இப்போதான் கல்வி கற்க தொடங்கி இருப்பாங்க சூழல் வீட்டிலையும் அவசியம் அதனால எல்லோரையும் ஒரே அளவுகளோட முன் முடிவோட அணுக கூடாது அவனுடைய குடும்ப சூழல் என்ன அவங்க சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னன்னு கவனிச்சு அவங்கள வளர்த்து வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு ஏன்னா நீங்க தான் அந்த குழந்தைகளுக்கான இரண்டாவது பெற்றோர் இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பேரண்ட்ஸை விட டீச்சர் தான் பிள்ளைங்க கூட அதிகாரம் இருக்கீங்க நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாட்டு கல்வி சூழல்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் நம் பெருமையின் அடையாளமா உயர்ந்து வராங்க பள்ளிகளோட உட்கட்டமைப்பும் தரமும் உயர்ந்திருக்கு அவங்களுக்கு சமூக அறிவும் உலக அறிவு உலக அறிமுகமும் கிடைக்கணும்னு வெளிநாடுகளுக்கு டூர் அழைச்சுக்கிட்டு போறோம் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவருடைய உயர்கல்வி பொருளாதார சூழல் காரணமா தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண் தமிழ் புதல் திட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேல அறிவு பசியோட பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சூடான சுவையான சத்துணவை காலை உணவாக வழங்குகிறோம் ஆசிரியர்களும் தங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாக்கி தரும் இதையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்களை வளர்த்தெடுக்க வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன் கல்வி தொடர்பா நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்கு தரங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும் சமத்துவம் மற்ற சமூக நிதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க மாணவர்களுக்கு நல்ல ரோல் மாடல்களை அறிமுகப்படுத்துங்க நீங்களே ஒரு ரோல் மாடலா இருங்க சிவிக் சென்சை கற்றுக் கொடுங்க மாணவர்கிட்ட அடிக்கடி மனசு விட்டு பேசுங்க நூலகங்களையும் வாசிப்பு பழக்கத்தையும் அறிமுகப்படுத்துங்க அதைக்கு நீங்க முதல்ல படிச்சுக்கிட்டே இருக்கணும் மாணவர்கள் எல்லாத்தையும் ஏன் எதற்கு எப்படின்னு பகுத்தறி உணர்வோட அணுகல தலைமுறையா உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்குத்தான் இருக்கு இதுக்கான உங்க ஆசிரியப்பனை சிறக்க நான் மனதார அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது நன்றி உரை வழங்குவதற்காக பள்ளி கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் திரு மரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் தரமான கல்வி சிறப்பான எதிர்காலம் வளமான வாழ்வை ஒவ்வொரு மாணவரும் பெறுவதை உறுதி செய்ய பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி அல்லும் பகலும் அயராது